ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டெய்லரிங் சைக்கோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வேறு யாரும் இல்லை, நான் தான். நானும் காலையிலேருந்து பார்க்குறேன், ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகவே என்னமோ மாதிரியே இருந்துக்கிட்டே இருக்குது. உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்குது, சும்மாவே இருக்கணும்னு தோணுது, ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. என்னடா இது இப்படியே இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரி, எப்போதும் போல் என்னோடய ஒர்க்கு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நைட்டு 11:30 மணி ஆனிச்சு. ரொம்ப தூக்கமே வரல. தூங்கி தூங்கி பார்க்குறேன், கண்ணை மூடி பார்க்குறேன், தூக்கம் வர மாட்டேங்குது. என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி அதுக்கப்புறம் யோசித்தேன். அப்புறம் திடீர்னு சரி தூக்கம் தான் வரல, எதாச்சும் தப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு எங்கே ஏதாச்சும் ஒரு ப்ளவுஸ் பிட்டு சாரீக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி எடுத்து ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த டைமில் எந்திரிச்சு பீரோலாம் அலசி ஒரு ஊதா கலர் ப்ளவுஸை வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கப்புறமும் என்ன ஒரு நினப்புனா, ஏன் எப்போதும் போல் அதே ஒரு மாடல்லே மெத்தட்லேயே நம்ம கட் பண்ணிக்கணும். ஏன்னா என் அளவு எல்லாமே அப்படியே எனக்கு ஞாபகம் இருக்கும், எந்தெந்த அளவு எங்கெங்கே வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம புதுசாக ட்ரை பண்ணலாம். புதுசானா இது ஆல்ரெடி எனக்கும் தெரியும், இருந்தாலும் இந்த கட்டிங் அவ்வளோவா நான் யூஸ் பண்ண மாட்டேன். இது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நிறைய அளவு மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் ஃபிட்டிங் செம பெர்ஃபெக்டாக வரும். சரி, இன்றைக்கி வந்து அந்த மெத்தடே நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப நாள் அந்த மெத்தடை யூஸ் பண்ணாமே இருந்தோம்னாலும் நம்மளுக்கு வந்து மறந்துடும்ல. சரி, அந்த மெத்தட் யூஸ் பண்ணி இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருந்தேன். இருந்தாலும் இந்த கட்டிங் போட்டு ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அதனாலேயே ஒரு நார்மல் லைனிங்கில் வந்து ஃபஸ்ட்டு நான் அதை மார்க் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எதை தைக்க போகிறோமோ அதில் போட்டு தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு இந்த கோல்டன் கலர் கிளாத்தில் மார்க் பண்ணேன். மார்க் பண்ணிவிட்டு சரி இந்த ப்ளவுஸில் இப்போ போட்டு லைனிங் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து என்ன சொல்கிறது, பொட்டிக் ஸ்டைலில் கட்டிங் ஸ்டிச்சிங் வரும். ரொம்பவே எனக்கு இந்த ஃபிட்டிங் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட நான் என்ன நினச்சிட்ருக்கேன் அப்படின்னா, இதை ஒரு பேட்டர்ன் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கோல்டன் கலரு. அதை நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா அவசரத்துக்கு ஏதாச்சும் டக்கு டக்குன்னு மார்க் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. அவசரத்துக்கு இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து போட்டு ஏதாச்சும் அவசரமாக ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா தைச்சிடலாம். இப்போ தான் அந்த யோசனை வருது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். நம்ம நார்மலாக டைலரிங்கில் கட் பண்ணுற மெத்தடை விட இதில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக கட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் ஃபிட்டிங் வேறு லெவலில் வரும். இப்போ இது வந்து மோஸ்ட்லி யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இதில் உள்ள எல்லா அளவும் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது சந்தேகம்தான். சில பேர் கூச்சப்படுவாங்க. அதனால் இப்போ டைலரிங் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சாரி டைலரிங் படிக்கிறீங்களே, நீங்கள் டைலரிங் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளவுஸை வந்து ஃபிட்டிங்காக போடணும்ல. ஸோ ஃபிட்டிங்காக போடணும், எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படி இருக்கணும் அப்படின்னா, எல்லோரும் பார்க்கும்போது உங்கள் ப்ளவுஸ் ஃபிட்டிங் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா, அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி கட்டிங் ட்ரை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிட்டிங் சூப்பராக வரும். பார்க்குறவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்களுக்கு ஆர்டர்ஸும் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் இது வந்து எல்லாருக்கும் எடுத்து பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எல்லோரும் இதில் தேவைப்படுற அளவு எல்லாத்தையுமே எல்லாருமே காட்டுவாங்களா அப்படிங்கிறதுனா கொஞ்சம் சந்தேகம்தான். அதனால் செல்ஃபாக ஒருத்தவங்களுக்கு இப்போ எனக்கு நானே அளவு எடுத்து நானே ஸ்டிச் பண்ணிக்கிறேன், கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து சூப்பராக செட் ஆகும். வேறு ஒருத்தவங்களுக்குங்கிறப்போ கொஞ்சம் கஷ்டம். என்ன சொல்லணுன்னா, ராஜா ராணி யூடியூப் சேனல்ன்ட்டு ஒரு சேனல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி மெத்தடில் தான் கட் பண்ணுவாங்க. ஸோ அதிலலாம் பார்க்கும்போது ஃபிட்டிங்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு ஃபிட்டிங் இதில் வரும், செம்மையாக இருக்கும். சரி அதில் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு, ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்டர்ன் போட்டோன்னா அந்த கோல்டன் கலர் கிளாத்தில் போட்டோன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழித்து பண்ணுறதுனால கொஞ்சம் யோசித்து பண்ணேன். ஞாபகம் இருக்குது எல்லாமே, இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆனிச்சு. ஸோ 3/4 மணி நேரம் இது கட்டிங்க்கு மட்டுமே அந்த மார்க்கிங்க்கு மட்டுமே டைம் ஆனிச்சு. அதுக்கப்புறம் அதை மேலே போட்டு கட் பண்ணுறது தானே, அது வந்து நம்ம சரசரன்னு முடிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அதிகபட்சம், அதுக்கு மேலாம் தேவைப்படாது. ஸோ அப்படியே தூக்கி போட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு அதில் வந்து டாட்லாம் மார்க் பண்ணுறது எல்லாத்தையுமே மார்க் பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் இதுக்கப்புறம் வேலை கிடையாது. ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் உள்ள உள்ள துணி எதுவுமே தெரியாமல் ஃபுல்லாகவே புட்டிக் ஃபினிஷிங்கில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் எனக்கு அது தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரித்து விடுற மாதிரி வேணும். எனக்கு தையல் தெரிஞ்சால் தான் கொஞ்சம் பிரித்து விடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி பண்ணாமல் நார்மல் நம்ம மெத்தட் எப்படி இருக்கும், நார்மல் ஸ்டிச்சிங் மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியே நான் வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையான நூல்கண்லாம் சுற்றிட்டு இப்போ வந்து நம்ம இதை ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மந்த்து, இந்த வருஷமே முடிய போகுது. ஸோ நெக்ஸ்ட் இயருக்கு என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு வந்து இந்த கிளாஸு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதே மாதிரி புட்டிக் ஸ்டைலில் கட்டிங் ஸ்டிச்சிங் ரெண்டுமே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதுவும் இது ஒரு புது மெத்தட் அப்படிங்கிறப்போ நம்ம நிறையவும் ஃபீஸ் வாங்காமல் ஓரளவுக்கு எல்லாருக்குமே செட் ஆகிற மாதிரி பார்த்து வாங்கணும். ஏன்னா இது செல்ஃபாக ஒருத்தவங்களுக்கு எடுத்து, இப்போ எனக்கு நானே எடுத்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா சூப்பராக ஸ்டிச் பண்ணலாம். அதனால் சரி போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஜனவரி 6th வந்து ரெடி பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம் class, live class and recorded video class ரெண்டுமே போடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். ஸோ உங்களுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுவேன், அதுக்குள்ளே டீட்டெயில் எல்லாமே நான் போடுவேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் நான் வந்து நார்மல் மெத்தடில் அட்டாச் பண்ணி முடிச்சுட்டேன். இதில் கொஞ்சம் நம்ம, ஏன்னா இது வந்து நார்மல் காட்டன் மாதிரி உள்ள ப்ளவுஸ் தான், காட்டனில் இந்த காப்பர் கலரில் ஜரி உள்ள மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம நார்மலாகவே இருக்கிறத விட சின்னதாக பைப்பிங் வச்சோம் அப்படின்னா பார்க்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த ரெடிமேட் பைப்பிங் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். சாரி, ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கவனித்து நல்லா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கட்டிங்லாம் சூப்பராக போட்டு சூப்பராக ஃபிட்டிங் செம்மையாக போட்டுக்கலாம். இது வந்து மெயினாக எல்லாம் எப்படின்னா, நான் யாருக்கும் தைச்சி கொடுக்க மாட்டேன், எனக்கு என் ப்ளவுஸை மட்டும் தைச்சிப்பேன். இல்லைன்னா எனக்கு சொந்தக்காரவங்க கிட்டத்தட்ட கிட்டக்க உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த மெத்தட் வந்து சூப்பராக செட் ஆகும். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங்கில் என்ன டிஃப்ரெண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா, பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் யாருக்கு அளவு எடுத்தாலுமே பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம இதில் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து நிறைய சுருக்கம்லாம் பேக் சைட்லலாம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதில் சுத்தமாகவே வராது. ஸோ சூப்பராகவே இருக்கும் இதோட ஃபிட்டிங்கு. இப்போது சைடு ஜாயிண்ட்டு எல்லாமே பண்ணியாச்சு, சூப்பராக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிப்லையும் நான் வந்து பைப்பிங் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ளவுஸில் நான் இப்போ தான் மொத மொத வந்து ஹிப்பில் பைப்பிங் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பேக் சைடில் வந்து டாட்டு பிடிக்காம ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு இப்போ தான் கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெஸ்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. அதாவது இந்த அளவுக்கு இது வரைக்கும் தைச்சதுக்கே வந்து கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நான் இதில் ஹூக்கு காஜா எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இதை வியர் பண்ணிவிட்டு ஒரு 4-5 தடவை பார்த்துட்டு கண்ணாடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்போ இவ்வளோ நேரம் வேலை பார்த்தது நம்மளுக்கு டயர்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் தூங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக தூக்கம் வரும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னென்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கும்போது இந்த ஒர்க்கை பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.